ஹாய் வெர்ஸ், போன எபிசோடில் நம்மளோட இலக்கு பாரத நாடு புருஷோத்தமன் இல்லை, புருஷோத்தமனுக்கு அடுத்தது வேற யாரு பெரிய அரசர் அப்படின்னு சொல்லிட்டு அலெக்சாண்டர் தளபதிகிட்ட கேட்கறதும், தளபதி மகத நாட்டு அரசர் தான் அப்படின்னு தளபதி சொல்றதும் பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு இந்த எபிசோடில் பார்ப்போம். அடுத்த காட்சியில சாணக்கியரையும் சந்திரனையும் காமிக்கிறாங்க. chanakiar, மகத நாட்டை நீ அடையணும்னா அதுக்கு பத்மானந்தன் தடங்களா இருக்கக்கூடாது, அதுக்கு நீ படைகளையும் ஆயுதங்களையும் தயாரா வை அப்படின்னு சொல்லிட்டு சந்திரன்ட்ட சொல்றாரு. இது மட்டும் இல்லாம புருஷோத்தமனை வீழ்த்தினக்கு அப்புறமேட்டு அலெக்சாண்டரோட இலக்கு வந்து மகத நாடா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அந்த இலக்குல வந்து அவன் வெற்றி அடைஞ்சிட்டான்னா நம்ம தாய்நாட்டை மட்டும் இல்ல நம்ம பெருமைகளையும் இழந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு chanakiar சொல்றாரு. இதை கேட்ட சந்திரன், உணர்வுகளை தோற்கடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சின்ன வயசுல சொல்லி கொடுத்தீங்க, ஆனா இப்ப நீங்க உணர்ச்சி வசப்படுறீங்களே அப்படிங்கிறாரு. இதை கேட்ட chanakiar, பயத்தை தோற்கடிக்கணும்னா உணர்வுகள் ரொம்ப முக்கியம் சந்திரன். பிரச்சனை என்னமோ மகத நாடோ தசசீலாவோ இல்ல பாரத நாட்டை கைப்பற்றி விடுவாங்களோ அப்படிங்கிற பயம்தான் எனக்கு இருக்குது அப்படிங்கிறாரு. அண்டை நாட்டுட்ட நம்ம பாரத நாடோ இல்லை நம்ம பெருமையோ சீக்கிரமோ தான் எனக்கு அச்சம் இருக்குது அப்படிங்கிறாரு. நம்ம பாரத நாட்டை காப்பாத்திடுவியா? மரியாதையும் மானத்தையும் காப்பாத்துற போது நீ மண்ணோட மண்ணை சாய்ஞ்சாலும் அதை நீ மகிழ்ச்சியோடு ஏத்துக்கணும், வாக்குறுதி தருவியா அப்படிங்கிறாரு. இதுக்கு சந்திரன் ஒன்றும் பேசாம இருக்காரு. நம்மளுக்கு முதன்மையானது பாரத தாய் தான், இந்த பாரத நாட்டை காப்பாற்றணும் அப்படிங்கிறாரு. இதையும் கேட்டுட்டு அமைதியா இருக்கிற சந்திரன் என்ன யோசிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு chanakiar கேட்கிறாரு. குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும், இந்த வார்த்தையை நான் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு அப்படி சந்திரன் சொல்றாரு. சந்திரன் மூராவோட வயிற்றுக்குள்ள இருக்கிற போது சூரியகுப்தர் இந்த வார்த்தையை தான் சொன்னாரு. இதனாலதான் சந்திரனுக்கு அந்த மாதிரி தோணுது. சந்திரன் இது சொல்லி முடிச்ச உடனே அப்போ ஒன்னு நான் தேர்ந்தெடுத்தது எந்த தப்பும் இல்லை அப்படின்னு chanakiar சொல்றாரு. கவலைப்பட வேண்டாம், நான் வாக்குறுதி கொடுக்குறேன், உங்களோட குறிக்கோள் எல்லாத்தையும் நான் நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரன் சொல்லி முடிக்கிறாரு. மகத நாட்டை நான் அடைஞ்சே தீருவேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட chanakiar, சத்ருவோட சக்தியை எதிர்க்காத, சத்ருவோட பலவீனம் எதுன்னு நீ கண்டுபிடி, அதான் உனக்கு முன்னாடியே அந்த பகைவன் மண்டியிடுவான் அப்படின்னு chanakiar சொல்றாரு. அடுத்த காட்சியில மகத நாட்டு அரண்மனையை காமிக்கிறாங்க. அங்க பத்மநந்தன் நந்தினிகிட்ட, எனக்கு ஒரே ஒரு பலவீனம் தான், அந்த பலவீனம் நீ தான், உனக்கு நான் எந்த ஆபத்தையும் வர விட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த காட்சியில chanakiar, மகதத்துக்கும் பாரத நாட்டுக்கும் ஒரு நல்ல அரசன் தேவை, பயம் அவனை பார்த்து பயப்படணும், நீ தான் அதுக்கு தகுதியான அரசன் சொல்றாரு. காரணம் என்னன்னா அடையிறதுக்கு உனக்கு எல்லாம் இருக்குது, இழக்கிறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சந்திரன்ட்ட சொல்றாரு. அடுத்த காட்சியில மகத நாட்டு காமிக்கிறாங்க. அதுல பத்மானந்தன், உன்னோட எனக்கு எதுவுமே பெரியது இல்லை, இந்த ராஜ்யம் இந்த அரண்மனை எதுவுமே பெருசு இல்லை, நீ தான் எனக்கு முக்கியம், என்னோட பலவீனமே நீ தான் அப்படின்னு சொல்றாரு. நான் பலவீனம் இல்லை, பலமா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு நந்தினி சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைக்கும் நான் உங்களுக்கு துணையா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு நந்தினி சொல்றாங்க. பகைவன் யாரா இருந்தாலும் நான் அவனை தாக்குவேன் அப்படின்னு கோபமா சொல்றாங்க. அடுத்த காட்சியில chanakiar, நீ தாக்குதல் நடத்துறதுக்கு முன்னாடி பத்மானந்தனுக்கு உயிருக்கு மேலேயே நேசிக்கிறது எது அப்படின்னு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சந்திரன் சொல்றாரு. இதுதான் உன்னோட இலக்கு, வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பத்மானந்தன் முன்னாடி மண்டியிடணும் அப்படின்னு சொல்றாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.